போதைப் பொருட்களை முழுமையாக ஒழிக்க வேண்டும் என்று பா.ஜ.க. பிரச்சாரம் செய்து வரும் நிலையில், கோவையில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அண்ணாமலை டாஸ்மாக் கடைகளை மூடிவிட்டு கள்ளுக்கடையை திறக்கின்றோம் என பேசியுள்ளார். கோவை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பா.ஜ.க. வேட்பாளர் அண்ணாமலை ஆனைக்கட்டி பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து மக்கள் மத்தியில் பேசிய அண்ணாமலை, பிரதமருக்கு பிடித்த பழங்குடி மக்கள் இருக்கும் ஆனைக்கட்டியில் இருக்கின்றோம். மத்திய அரசின் திட்டங்கள் அதிகம் வந்து சேரும் இடம். வளர்ச்சி அனைத்து பகுதிகளுக்கும் வர வேண்டும். மலைப்பகுதிக்கு சிறப்பு திட்டங்கள் மோடி மட்டும்தான் வைத்துள்ளார். இங்கு பள்ளிகள் அதிகப்படுத்தப்பட வேண்டும். மோடி வீடுகள், பைப் குடிநீர், எரிவாயு சிலிண்டர் மலைவாழ் மக்களுக்கு வந்து சேர வேண்டும். செங்கல் சூளை விவகாரத்தில் திமுக குழந்தையும் கிள்ளிவிட்டு தொட்டிலும் ஆட்டி விடுவார்கள். இவர்களே பிரச்சனை ஆரம்பித்து வேறு ஒருவர் மீது பழி போடுகிறார்கள். மக்கள் வாழ்வாதாரமும் பாதிக்காமல் இயற்கையோடு ஒன்றி இருக்கும் பகுதி ஆனைக்கட்டி போன்ற பகுதிகள் பாதுகாக்கப்பட வேண்டும். இங்குள்ள மரங்கள் எல்லாம் ஒரு வைரத்திற்கு சமம். அதே சமயம் வளர்ச்சியும் இருக்க வேண்டும். இந்தியாவின் ஆதிக்குடி பழங்குடிதான். மோடிதான் பழங்குடியைச் சேர்ந்த பெண்ணை குடியரசுத் தலைவராக்கினார். மலைவாழ் பழங்குடி மக்களுக்கு பாதுகாவலன் மோடிதான். இந்த ஒரு வண்டிதான் டெல்லி செல்லும், மற்றவை எல்லாம் லோக்கல் வண்டிகள். டெல்லிக்கு போகும் ஒரே வண்டி நான் இருக்கும் இந்த வண்டிதான். டாஸ்மாக்கை இங்கிருந்து எடுக்க வேண்டும். ஒரு டாஸ்மாக்கை எடுப்பதற்கு நாங்கள் அரசியலுக்கு வரவில்லை. எல்லா டாஸ்மாக்கையும் எடுத்துதான் அரசியலுக்கு வந்திருக்கின்றோம். குடிப்பவர்களை குடிக்க வேண்டாம் என நாம் கூற முடியாது. ஜனநாயக நாட்டில் குடிக்க உரிமை இல்லையா? நானும் தான் குடிப்பேன் என என்பார்கள். நான் கூறுவது எல்லாம் டாஸ்மாக்கில் இருப்பவை ஸ்பிரிட்கள். அவற்றை மூடிவிட்டு கள்ளுக்கடையை திறப்போம். குடி என்பது கிராமத்திற்குள் வந்து பின்னர் வீட்டிற்குள் வந்து பெண்களுக்கு மன உளைச்சலாக உள்ளது. இதனால் தான் கள்ளுக்கடைகளை திறந்து டாஸ்மாக்கை மூடுவோம் என்கின்றோம் என தெரிவித்தார்.
அற்புதமான நம்முடைய ஆனைக்கட்டியிலே நின்று கொண்டிருக்கின்றோம். நம்முடைய அன்புக்குரிய மலைவாழ் மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதி. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான மலைவாழ் மக்கள் இருக்கக்கூடிய இடம் இது. அதனால்தான் சகோதர சகோதரிகளே, மலை பகுதிகளுக்கு வரக்கூடிய மொத்த நிதி உதவியும் கூட மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதி உதவி தான் இங்க வருதுங்க ஐயா. ரோடிலிருந்து கிராமத்திற்கு வரக்கூடிய வசதிகள், ஆதர்ஷ் கிராமமாக நம்முடைய பழங்குடியின மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி எல்லாம் கூட ஆதி ஆதர்ஷ் கிராமம் என்கின்ற திட்டம் மத்திய அரசு தான் கொடுக்குறாங்க. போன வாரம் தான் உங்களுக்கு 108 வீடுகள் ஆனைக்கட்டியில மோடி ஐயா திட்டத்துல சாங்ஷன் ஆயிருக்கு. அதனால் இந்த பகுதியில் நம்முடைய மத்திய அரசுடைய திட்டங்கள் அதிகமாக வரக்கூடிய ஒரு பகுதி ஆனைக்கட்டி இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். அதுவும் ஆனைக்கட்டி என்றால் எல்லா மக்களுக்குமே தெரியும். தமிழக அளவில் பாருங்க, நம்ம பாட்டி நஞ்சம்மா அந்த பக்கம் இருக்கிறாங்க. நான் வந்து கூட இவரை சந்தித்து விட்டு சென்றேன். ரொம்ப புகழ்பெற்ற நஞ்சம்மா பாட்டி இருக்கக்கூடிய ஊர் அந்த அட்டப்பாடி அந்த பக்கம் இருக்கிறாங்க, பாலத்தை தாண்டி. இன்னைக்கு இந்த பகுதியில உங்களுக்கு நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், வளர்ச்சி எல்லா பகுதிக்கும் வர வேண்டும். குறிப்பாக நம்முடைய ஆனைக்கட்டி பகுதிக்கு வர வேண்டும். அடிப்படை வசதிகள் எல்லாம் இங்கே இருக்க வேண்டும். அது நடக்க வேண்டும் என்றால் இந்த முறை நீங்கள் வாக்களிக்க வேண்டியது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு. இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவர்லாம் நீங்க போய் கேட்டு பாருங்க, நிதி எங்கிருந்து வருதுன்னு கேளுங்க. மாநில அரசனுடைய நிதியா மத்திய அரசனுடைய நிதியா? உங்க ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் சொல்வார்கள், வரக்கூடிய நிதி எல்லாமே மத்திய அரசனுடைய நிதி என்று சொல்வார்கள். குறிப்பாக மலை பகுதிகளுக்கு என்று சிறப்பு திட்டத்தை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் வைத்திருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லை சகோதர சகோதரர், எங்களுடைய ஆசை தனித்தனியாக ஏகலவ்யா பள்ளிகள் கொண்டு வர வேண்டும். மலைவாழ் பகுதியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஏகலவ்யா பள்ளி இருக்கு, கோயம்புத்தூரிலும் இருக்கு. அந்த ஏகலவ்யா பள்ளி இன்னும் அதிகப்படுத்தப்பட வேண்டும். குறிப்பாக மலைவாழ் பகுதியில கல்வியினுடைய தரம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். கல்வியினுடைய தரம் அதிகப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த ஏகலவ்யா ரெசிடென்சியல் ஸ்கூல், அங்கேயே தங்கி படிக்கக்கூடிய பள்ளிகள் ஏகலவ்யா பள்ளிகள். அது குறிப்பாக நம்முடைய கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில மலைவாழ் பகுதி மக்கள் எங்கே அதிகமாக இருக்கின்றார்களோ அனைவருக்கும் கூட ஏகலவ்யா பள்ளிகள் வசதிகள் இருக்க வேண்டும். குழந்தைகளுக்கு தரமான கல்வி கிடைக்க வேண்டும் என்பதில் தெல்ல தெளிவாக இருக்கின்றோம். இரண்டாவது, அன்பு சகோதர சகோதரிகளை, எல்லா திட்டங்களும் கூட தங்கு தடையின்றி உங்களுக்கு வரணுங்க ஐயா. தங்கு தடையின்றி மோடி வீடு வரணும், கிராமத்திற்கு குடிதண்ணீர் என்பது பைப்பு மூலமாக வந்து சேரணும், எல்லா வீடுகளுக்கும் கூட எரிவாயு சிலிண்டர் வரணும். 100% மோடி ஐயாவுடைய திட்டம் உங்களுக்கு வந்து சேர வேண்டும், தங்கு தடையின்றி வர வேண்டும். அதற்கு இன்று நமக்கு தேவை பாராளுமன்ற உறுப்பினர் மோடி ஐயாவுடைய கட்சியை சார்ந்தவர், மோடி ஐயா நினைக்கக்கூடியது எல்லாம் கோயம்புத்தூரிலே செயல்படுத்தக்கூடியவர் ஒருவர் வேண்டும். அதனால்தான் இன்று தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக, பாரதிய ஜனதா கட்சி சார்பாக உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை இங்கே பாராளுமன்ற வேட்பாளராக நின்று கொண்டிருக்கின்றார். ஆனால் உங்களுடைய அன்பும் ஆதரவும் இந்த நேரத்தில் நான் கோருவது, ஏப்ரல் 19ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல்.